வணக்கம். அத்தியாயம் நூத்தி ஒண்ணு. நாகக்கரட்டுல உள்ள யானைகள் எல்லாமே முன்னிரவுக்குள்ளேயே பறம்பு வீரர்கள் அத்தனை பேர் சேர்ந்து யானைகள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டாங்க. இரளிமேட்டுக்கு மேல யானைகள் ஏறவே இல்லை. ஏன்னா அங்க இருந்துதான் காட்டெருமை மந்தைகள்லாம் வந்துச்சு. இந்த பக்கம் இருந்து எந்த யானைகளுமே மேல ஏறவும் இல்லை, அங்கிட்டு ஒரு யானைகள் போகவே இல்லை. இன்னொன்னு, வரிசை நின்றுச்சுலே யானைகள், பின்னாடி வரிசையில நின்ன யானைகள் எல்லாமே வேந்தர் படைக்கு போயிருச்சு. அவங்களுடைய பாசறையை தேடி மிரண்டு போய் அங்கேயே போயிருச்சு. மற்ற யானைகள் எல்லாமே எங்கெங்க அலையுதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் மேல யானைப்படை தளபதி உச்சங்காரி என்ன ஆனா அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரியல. போர் முடிஞ்சிருச்சு. பொழுது கவிய தொடங்கியது. வீரர்கள், பறம்பு வீரர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. மலை மேல ரொம்ப ஆரவாரத்தோட ஏறிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் ஆயுத கூடத்துல வச்சுட்டு எந்த ஆயுதங்கள் எல்லாம் சரி பண்ணணுமோ அங்கெல்லாம் சரி பண்ணிட்டு உணவு அருந்திட்டு எல்லாரும் ஓய்வெடுக்க போறாங்க. தேக்கனும் அதே மாதிரி ஆயுதங்களை வச்சுட்டு கடைசியில பாட்டாப்பிரைக்கு வரணும் இல்லையா பேசுறதுக்காக. ஆனா அவர் வரல. நேர ஆயுதங்களை வச்சுட்டு உணவு அருந்தவும் இல்லை, எதுவுமே செய்யல. நேரா அவருடைய குடிலுக்கு போயிறாரு. போன உடனே தலை சாய்ச்சி படுத்துறாரு. படுத்த உடனே ஒரு வீரன் என்ன பண்றா, ஒரு கலையத்துல, மண் கலையத்துல கஞ்சி கொண்டு வந்து கொடுக்குறான். அவரு தேக்கன் என்ன சொல்றாரு, இந்த ஓரமா வச்சுட்டு போ, கொஞ்சம் பொழுது ஆன பிறகு நான் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அந்த வீரன் அந்த கஞ்சி கலையத்தை வச்சுட்டு போயிடான். படுத்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு முடியன் அவரை தேடி வரான். நேரா பாட்டாப்பிரைக்கு போறான். அங்க போனா தேக்கன் வரல அப்படின்னு சொன்ன உடனே சரி தீரன் குடிலுக்கு போயிருப்பாரு அப்படின்ட்டு அங்க வரான். முடியன் வந்த உடனே தான் எழுந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த பிறகு நேர முடியனுடைய கண் அந்த அப்படியே கலையம் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட அப்படியே போகுது. போன உடனே தான் ஆகா நம்ம இன்னும் கஞ்சியே குடிக்கல அப்படின்ட்டு அந்த மண் கலையத்தை எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு உடல்நிலை சரியில்லை இல்லையா, அதனால மூலிகை கஞ்சி கொடுத்துருக்காங்க. அதை குடிச்சு முடிக்கிறாரு. முடிச்ச உடனே முடியன் வந்து நினைச்சிட்டே வந்திருப்பான், தேக்கனுடைய உடல்நிலை எந்த அளவுக்கு மோசமாயிருக்கு அப்படிங்கிறது அவனால உணர முடிஞ்சிருச்சு. ஆனாலும் அவர் வந்து போர்க்களத்துல நிக்கிறதுனால நமக்கு எவ்வளவு நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு வந்தது, அவர் மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா நினைச்சே பார்க்க முடியல. அவர் கொடுத்த அந்த உத்தியினாலதான் கடைசி நேரத்துல கருங்கைவாணனை குழப்பத்துல ஏற்படுத்தி அவனோட படைகள் எல்லாமே நிலைகுலைய வைத்து மூஞ்சலுக்கெல்லாம் போக வச்சு நமக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே தேக்கன் தான் அப்படின்னு நினைச்சிட்டே உட்கார்ந்துருக்கிறான். நாளைக்கும் எப்படியாவது ஒரு போர்க்களத்துக்கு அவரை கொண்டு வந்துடணும், ஈட்டியை பிடிச்சிட்டு அவர் நின்றுகிட்டு இருந்தாலும் போதும் அப்படின்னு நினைச்சிட்டே சொல்றாரு. முடியன் என்ன சொல்றான்னா, வேந்தர் படையில இன்னைக்கு பேரழிவு ஏற்பட்டுருச்சு, நம்ம பறம்பு படைக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமா கிடைச்சிருக்கு, நமக்கு வீரர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம தரப்புலையும் நிறைய வீரர்களை இழந்திருக்கோம் இன்னைக்கு.
ஏன்னா அந்த ஆயுதங்கள் இல்லாம இருந்தோம் இல்லையா, அந்த சமயத்துல மூவேந்தர் படைகள் அதிகமா முன்னோக்கி வந்து தாக்குனாங்க. அப்ப நம்ம நிறைய வீரர்களை இழந்துட்டோம். வேந்தர் படையில பாதி அளவுக்கு வீரர்களை குறைச்சாச்சு. அதே சமயத்துல நமக்கும் வீரர்கள் குறைஞ்சிட்டே இருக்காங்க. இதே நிலை நீடித்தால் நம்மளால போருக்கு போறது ரொம்ப ரொம்ப நம்மளுடைய படை வலிமை வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு முடியன் சொல்றான். தேக்கன் சொல்றான், நானும் அதைத்தான் நினைச்சிட்டு படுத்திருக்கேன், அதனால வேற ஒரு திட்டம் ஏதாவது வகுக்கணும் அப்படின்னு தேக்கன் சொல்றாரு. முடியன் சொல்றான், ஆமா நானும் அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே யாரோ உள்ள வராங்க. வந்தா இரவாதன். இரவாதன் வரான். பாட்டா பிரியலை உங்களை பார்த்தேன், ரெண்டு பேரும் இல்ல, அதனால உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான். அவனுடைய முகம் ரொம்ப மலர்ச்சியா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய தாக்குதல் அசுரத்தனமா இருந்தது இல்லையா, ஏகப்பட்ட வீரர்களை மலை அளவுக்கு கொன்னு குவிச்சுட்டாங்க. அதனால அவனுடைய முகம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அவனுடைய கண்கள்லாம் அப்படியே விரிஞ்சு பாக்குது. அவன் அப்படியே மகிழ்ச்சியா உட்கார்ந்துருக்கிறான். தேக்கணும் முடியும்னு அப்படியே கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, அவன் வந்த வேலையை சொல்லட்டும், நம்ம அதுக்கு பிறகு பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்ணிலே பேசிக்கிறாங்க. ஆசான முடியணும். இரவாதன் வந்து உட்கார்றான். உட்கார்ந்த உடனே கையில கீழே ஒரு அம்பு இருக்கு, அதை எடுக்கிறான். எடுத்த உடனேயே கீழே ஒரு வரைபடம் வரைகிறான். என்ன வரைகிற அப்படின்னு கேட்டா, மூஞ்சல் நகருடைய வரைபடம் அப்படின்னு அதை வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். நல்லா வரைஞ்சிட்டு சொல்றான், நேத்து மூஞ்சல் நகருக்கு நான் போகும்போது ஓரளவுக்கு சுத்தி பார்த்தேன். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் அங்க இருந்தாங்க, அதனால என்னால முழுமையா சுத்தி பார்க்க முடியல. ஆனா இன்னைக்கு நான் மூஞ்சல் நகரை நல்லாவே பார்த்தேன் அப்படிம்பா. அப்போ முடியன் கேட்கிறான், நேத்து பார்க்கும்போது எத்தனை கூடாரங்கள் இருந்துச்சு அப்படின்னு கேட்கிறான். நேத்து பார்க்கும்போது பனிரெண்டு கூடாரங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, பதினஞ்சு கூடாரங்கள் இருக்கு. அது மட்டும் கிடையாது, அதே மாதிரி பெரியதும் சிறியதுமாக பொய் கூடாரங்கள் நிறைய இருக்குது அப்படின்பா. முடியன் வந்து ஆமா நீ பார்த்தது சரிதான் அப்படின்பா. அப்போ இன்னைக்கு வேற என்னெல்லாம் பார்த்த அப்படின்னு கேட்கும்போது இரவாதன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா சொல்றான், இன்னைக்கு நான் போனேன், போர் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே எல்லாரும் பாசறைக்கு போற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. குதிரைகள் யானைகள் அங்கங்க குறுக்க நடுக்கம் போய்கிட்டு இருந்துச்சு. என்னை யாருமே கவனிக்கவே இல்லை. நான் ரொம்ப நேரம் அங்கேயே நின்றுட்டே இருந்தேன் அப்படின்னு உடனே முடியன் சொல்றான், நானும் நீ பார்த்தேன், நீ ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்த அப்படின்னு உடனே, எதுக்காக நின்றுட்டு இருந்த நீங்க நினைச்சீங்க அப்படின்னு கேட்கிறான். நீலனை எப்படி மீட்டு கொண்டு போறது அப்படின்னு ஒரு தயக்கத்திலேயே நின்றுட்டு இருந்தேன் அப்படிங்கிறான். ஆமா, ஆனா எல்லாரும் அப்படி நின்னு நினைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அவ்வளவு நேரம் நின்றுகிட்டு இருந்தேன் அப்படின்னு இரவாதன் சொல்றான். வேற என்னவா இருக்கும் அப்படின்னு முடியன் கேட்கிறான். நேத்து நான் பார்த்த மூஞ்சலுக்கும் இன்னைக்கு நான் பாக்குற மூஞ்சலுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. பன்னிரெண்டு கூடாரங்கள் இருந்தது, இப்ப பதினஞ்சு கூடாரங்கள் இருந்துச்சு. ஆனா அதையும் தாண்டி நிறைய நிறைய பொய் கூடாரங்களை இன்னைக்கு ஏகப்பட்ட கூடாரங்களை பார்த்தேன். அந்த பொய் கூடாரத்துல யார் இருக்கா அப்படின்னா நூற்றுக்கணக்கான வீரர்கள் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அந்த மூஞ்சல் நகரை எப்படி உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனேயே எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு, தேக்கனுக்கும் முடியனுக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, அந்த மூஞ்சல் நகரை தகர்க்கணும் அப்படின்னா ஒரே ஒரு குழு மட்டும் போனா கண்டிப்பா முடியாது அப்படிங்கிறான். சரி, வேற என்ன திட்டம் வச்சிருக்கிற அப்படின்னு தேக்கன் கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், நம்ம அரிமான்களை இறக்கிடலாமா அப்படின்னு கேட்கிறான். உடனே ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆயிராங்க. அரிமான்களை எல்லாம் ஏற்கவே முடியாது, நீ வந்து சின்ன வயசு அப்படிங்கிறதுனால இப்ப பேசிட்டு இருக்கிறாரு, அதுக்கான வாய்ப்பே கிடையாது, வேற ஏதாவது திட்டம் இருந்தா சொல்லு அப்படின்னு தேக்கன் சொல்றாரு. உடனே முடியன்னு சொல்றான். தேக்கன் சொல்றத பணிவா கேளு, நீ இள வயது அப்படிங்கிறதுனால வேகத்துல அப்படியே இருக்காத. தேக்கன் என்ன சொல்றாரு அதை வந்து பணிஞ்சு கேட்கணும். அப்ப திரையர்களையாவது உள்ள இறக்கலாமா அப்படின்னு இரவாதன் கேட்கிறான். உடனே அவன் சொல்றான், இரவாதன் நீ சொல்றதெல்லாம் தவறு. அங்க வந்து நம்ம நம்ம தரப்புல ஈங்கையன் இருக்கான், அவனால இத்தனை நாள் போர்ல ஈங்கையன் வந்து முன்னேறி தாக்குற மாதிரி நான் பார்க்கவே இல்லை, ஏதோ பேருக்கு தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறான், திரையர்கள்லாம் வேண்டாம், அது இல்லாம வேற ஏதாவது திட்டம் இருந்தா சொல்லு அப்படிங்கிறான். உடனே அவன் யோசிக்கிறான். இரவாதன் யோசிச்சுட்டு சொல்றான், நான் ஒண்ணு சொல்றேன், இப்ப மூஞ்சல் நகர் வரைபடத்தை பாருங்க, இதை பார்த்துட்டு நம்ம ஒரே சமயத்துல தாக்க முடியாது, அதை நான் சொல்லிட்டேன். நானும் என்னுடைய நண்பர்கள் கரிணி, பிடரிமான், நானு, நாங்க மூணு பேரும் நேரடியா தாக்குவோம். அதே சமயத்துல இடதுபுறத்துல முடியன் அவனுடைய வீரர்கள் எல்லாமே தாக்கட்டும், வலதுபுறத்துல உதிரன் அவன் தலைமையில வீரர்கள், மூணு பேரும் ஒரே நேரத்துல போய் மூஞ்சல் நகரை தாக்கணும், அப்பதான் நம்ம உள்ள போக முடியும். ஏன் அவ்வளவு வலிமை வாய்ந்த சுவரா அது அப்படின்னு தேக்கன் கேட்கிறாரு. அது சுவர் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த மூஞ்சல் நகருடைய வெளிப்புற சுவர் ஆயுதங்கள் ஒன்னோட ஒண்ணு செருகி செருகி அமைச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா, இப்ப மணலை நம்ம தோண்டுவோம், தோண்டும் போது அது உள்ளேயே விழுகும். அந்த மாதிரி இந்த ஆயுத சுவர் எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல இறுக்கமா ஒவ்வொரு கருவிகளையும் உள்ள செருகி செருகி அமைச்சிருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் மட்டும் உடைச்சிட்டு போனோம் அப்படின்னா அது என்ன செஞ்சிருது, இந்த பக்கம் இறுகிய உள்ளத அந்த சுவர் எல்லாமே கொஞ்சமா தளர்ந்து அந்த ஓட்டை வந்து அப்படி நிரப்பிடுது. நம்ம ஓட்டை போட்டோம் அப்படின்னா அந்த இறுகி இருக்கிற அந்த ஆயுத சுவர் கொஞ்சம் கொஞ்சமா நெகிழ்ந்து இந்த காலியான இடத்தையும் நிரப்பிடுது. அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அதனால சாதாரணமா உடைச்சு உள்ள போகவே முடியாது. அதுக்கு அடுத்து போனா கவச வீரர்கள், அடுத்து ஒரு ஆயுத சுவர், அடுத்து ஒரு கவச வீரர்கள், இப்படி மூணு அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. ஒவ்வொரு கூடாரத்துக்குள்ளேயும் மூணு அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. இதெல்லாம் தாண்டி போனா தான் நம்ம வந்து நீலனை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்றான். எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. தேக்கணும் முடியணும். முடியன் வந்து அந்த வரைபடத்தையே கூர்ந்து பார்த்துட்டே இருக்கிறான். நீ சொல்றது ரொம்ப ரொம்ப சரியான திட்டம் அப்படின்னு தேக்கனே சொல்றாரு. இரவாதனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு ஆசானே என்னுடைய திட்டத்தை வந்து ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவனுடைய முகம் இன்னும் மலர்ந்து போயிருக்குது. உடனே தேக்கன் கேட்கிறாரு, உன்னுடைய நண்பர்கள் கரிணி பிடரிமான் அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த திட்டம் நல்லா தெரியணும், அதுக்கான பயிற்சியெல்லாம் நீ கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. கண்டிப்பா கொடுப்பேன். இன்னைக்கு வந்து எல்லாருமே ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க போர்க்களத்துக்கு வந்து, அதனால நாளைக்கு பகல் முழுவதும் விட்டுருவேன். நாளைக்கு இரவு இரளிமேட்டினுடைய தென் பகுதிக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருவேன். அதோட என்னுடைய வீரர்கள் அத்தனை பேருமே அங்க கூட்டிட்டு போயிட்டு மூஞ்சல் நகர் வரைபடத்தை காட்டி எப்படியெல்லாம் தாக்குதல் உத்தி நடத்தணும் அப்படிங்கிறத நான் தெளிவா அவங்களுக்கு சொல்லி பயிற்சி கொடுப்பேன் அப்படிங்கிறான். அப்ப நாளைக்கு போர்ல வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு தேக்கன் யோசிக்கிறாரு. நாளைக்கு போர்க்களத்துல நமக்கு குதிரைப்படையும் வேண்டாம், வில்படையும் வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய தாக்குதல்னால அதிகமான வீரர்களை இன்னைக்கு அழிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துடலாம். காலாட்படை தேர்ப்படை முன்னாடி போகட்டும். தேர்ப்படைக்கு தலைவனா இருந்தவன் வந்து கூழையன். கூழையன் வந்து இப்ப இல்ல, அவனுக்கு பதிலா விண்டனை வந்து நம்ம நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இரவாதனுக்கு இன்னும் மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா விண்டன் வந்து இவன் வயதுடைய இளைஞன், நல்ல துடிப்பானவன், சுறுசுறுப்பான வீரன். அதனால அவனுக்கு அதே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இன்னொன்னு விண்டனை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பாரி எங்கேயாவது தனியா பயணம் போனான் அப்படின்னா மறைமுக பாதுகாப்புக்காக விண்டன் போவான். ஆனா அப்படிப்பட்ட வீரன், அவனையும் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே சரின்னு சொல்லிட்டு இரவாதன் கிளம்பிடுவான். கிளம்பின உடனே முடியன்னு தேக்கனும் கண்ணாலேயே பேசிக்கிடுவாங்க. என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே பேசி முடிச்சுட்டாங்க அவங்களும். முடிச்ச உடனே முரியன் கிளம்பிடான். பொழுது விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் போர் தொடங்கணும் இல்லையா? ஆனா தட்டியங்காடு எங்கும் பிணக்குவியலா கிடக்குது. பிணக்குவியல இரவு முழுவதுமே தீப்பந்தங்களோட வேந்தர் படையை சேர்ந்த பணியாளர்கள் அத்தனை பேருமே அதை அகற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. எதுலெல்லாம் மாட்டு வண்டி, குதிரை வண்டி, யானைகள் மூலமா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டே இருப்பாங்க. ஆனாலும் அவங்களால முடியாது. விடிய விடிய அந்த பிணக்குவியல்களை அள்ளிக்கிட்டே போவாங்க. மொத்தமா எப்படி அள்ளுறதுன்னு அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் ஒரு இடத்துல அப்படி மலை மாதிரி குவிக்கிறாங்க வீரர்களை. இன்னொன்னு, ஒரு சில வீரர்களுக்கு உடலை விட்டு உயிர் போகாம குற்றுயிரும் குலையுருமா இருக்கிறாங்க. அவங்களை என்ன பண்றதுன்னு தெரியல. தேர் சக்கரத்துல மிதிபற்றக்கூடாது, குதிரைகள் எதுவும் மிதிச்சிடக்கூடாது. ஆனா என்ன பண்றது, கண்டிப்பா உயிர் போயிரும் அப்படிங்கிறதுனால அவங்களையும் தூக்கி கொண்டு போய் ஒரு ஓரமா போடுறாங்க. இது விடிய விடிய இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஆனா அடுத்த நாள் காலையில போர் தொடங்கணும் இல்லையா? திசை வேலை தேர்ல வந்துகிட்டே இருக்கிறாரு. இங்கே பிணங்களை எடுக்கிற வேலை நடந்துகிட்டே இருக்குது. வீரர்கள் எல்லாம் பாக்குறாங்க. எப்படிப்பட்ட யானைகள்னா அது போர்க்களத்துல பயன்படுத்த மாட்டாங்க அந்த யானைகளை. அந்த யானைகளும் யானை பாகன்களும் அந்த வேலையை செய்யணும். அவங்களுக்கு வந்து வேலையே அதுதான். போர்க்களத்துல பிணங்களை அள்ளி கொண்டு போய் போடுற வேலை தான் அவங்களுக்கு. ஒருவேளை போர்ல வேந்தர் படை அவங்க வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த யானை பாகனையும் யட்சினிக்கு வந்து பலி கொடுத்துருவாங்க. அதுக்காகவே வச்சிருப்பாங்க அந்த யானை பாகனையும் யானைகளும். யட்சினி யானைகளை வச்சு யானை பாகன்கள் விடிய விடிய அந்த பிணக்குவியல்களை அள்ளிக்கிட்டே இருக்காங்க. பொழுது விடிஞ்சிருச்சு. ஆனாலும் அந்த வேலை முடிஞ்ச பாடு இல்லை. ஆனா போர்க்களத்துக்கு வந்த வீரர்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க. பரம்பு வீரர்கள் ஒரு பக்கம் நிக்கிறாங்க, வேந்தர் படை வீரர்கள் கொஞ்சம் தள்ளியே நிக்கிறாங்க. அப்பதான் தெரியுது இந்த பிணக்குவியல் அள்ளிய அந்த யானை பாகன்களுக்கு அந்த பணியாளர்களுக்கும் இன்னும் ஏகப்பட்ட பிணங்கள் அங்கங்க கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் சிதறி கிடக்குது. ஏன் அப்படின்னா முற்றுகை போர் நடத்துனாங்க இல்லையா, அதனால சுத்தி வளைச்சு நின்றுப்பாங்க. அதனால பரம்பு வீரர்கள் இப்படி தாக்கும் போது பரம்பு வீரர்கள் நிக்கிற பகுதியில நிறைய வீரர்கள் அங்க விழுந்து கிடப்பாங்க. முக்கியமா கவச வீரர்கள் அத்தனை பேரும் அந்த பக்கம் தான் கிடப்பாங்க. எதிர்ப்படைகள் வந்து நிக்கிற இடத்துல வேந்தர் படை வீரர்கள் அங்க உயிரற்ற பிணங்களா கிடக்கிறது ரொம்ப ரொம்ப அவமானமா கருதப்படும். அதனால வேந்தர் படையை சேர்ந்த வீரர்கள் எல்லாம் தூரமாவே நிக்கிறாங்க. முதல்ல இந்த பிணங்களை எல்லாம் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யானையெல்லாம் வச்சு ஒரு வேலைக்கு ஆகாது அப்படின்னு வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா, உட்கார்ற மரப்பலகை இருக்கும் இல்லையா, அந்த மரப்பலகையை ரெண்டு ரெண்டு மூணு மூணு சேர்த்து ஆணியெல்லாம் அடிச்சு நடுவுல நாலு பக்கம் ஒரு தொலை போட்டு நடுவுல எல்லாத்தையும் சேர்த்துறாங்க. சேர்த்துட்டு பெரிய மர சட்டகம் மாதிரி உருவாக்கிறாங்க. பெரிய பெரிய வடக்கயிறை போட்டு இழுத்துட்டு போற மாதிரி பிணங்களை என்ன பண்றாங்க, அந்த பலகையில அள்ளி அள்ளி போடுறாங்க. போட்டுட்டு குவியல் மாதிரி போட்டுட்டு அந்த நாலு பக்கம் உள்ள கயிறுகளை யானைகள் இழுத்துட்டு போகுது. இழுத்துட்டு போகும்போதே மேலே போட்ட பிணங்கள்லாம் உருண்டு உருண்டு விழுகுது. அதையும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க. ரெண்டு பக்கம் வீரர்களும் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. பறம்பு வீரர்கள் பாக்குறாங்க, நம்ம தரப்புல இப்படி பிணங்கள் கிடந்தா எப்படி நம்ம வந்து உள்ள போக முடியும்? ஏன்னா தேர்கால்களையோ குதிரையினுடைய காலடியிலையோ அந்த பிணங்கள் வந்து மிதிப்பட்டா அது அதை விட கொடுமை. அதனால அவங்க தூரமாவே நிக்கிறாங்க. பிணங்கள் அள்ளுற வேலை நடந்துட்டே இருக்கு. திசைவேழர் தேர்ல வராரு. வ வளவன் என்ன பண்றான், தேரை ஓட்டிகிட்டே வரான். எங்க பார்த்தாலும் பிணங்கள் கிடக்குறதுனால அவனால தேரை ஓட்ட முடியல. நிறுத்தினான். நிறுத்திட்டு இனிமே என்னால தேரை ஓட்ட முடியாது, நீங்க இறங்கி நடந்து போங்க அப்படின்றான். திசைவேழர் இறங்கி நின்று பாக்குறாரு. மரணம் ஆட்சி செய்யும் நிலம் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி பார்த்துட்டே இருப்பாரு. எவ்வளவு நேரம் நின்னாருன்னே தெரியாது. போர் தொடங்குறதுக்கான நேரம் முடிஞ்சிடும். அவருடைய நிழல் நீளமா விழுகிறத பாப்பாரு சூரியனுடைய வெளிச்சத்துல. அதுக்கு பிறகு பிணங்களை தாண்டி தாண்டி பரண் மேல ஏறி நிப்பாரு. போர் தொடங்குறதுக்காக கையெல்லாம் உயர்த்திடுவாரு. போர் முரசு அறையும். ஆனா ரெண்டு படை வீரர்களும் சும்மா தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இங்க வேலை முடியவே இல்லை, பிணங்களை அகற்ற வேலை முடியல. மலை மாதிரி பிணங்களை குவிச்சு போட்டிருக்காங்க. ஆசிரியர் என்ன சொல்றாரு, ரெண்டு யானைகள் படுத்திருந்தா இருக்குமோ அந்த அளவுக்கு பிணங்கள் ஒவ்வொரு பக்கமும் குமிஞ்சு கிடக்குது. அதனால அந்த பிணங்கள் எடுக்கிற வேலையை நடுப்பகல் வரைக்கும் நடந்துட்டே இருக்குது. வீரர்கள் சும்மாவே நின்றுட்டு இருக்கிறாங்க. பறம்பு வீரர்களும் சும்மா நிக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் போர் தொடங்குற மாதிரி இருக்குது. திசைவேழர் பாக்குறாரு, ஒருவேளை கடைசி ஐந்து நாளைக்குல பறம்பு வீரர்கள் வேற எந்த பக்கம் இருந்தா தாக்குதல் நடத்துவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். ஏன்னா நேத்து அப்படிதான் நடந்தது. கடைசி ஐந்து நாளையில தான் பயங்கரமா போர் நடந்தது. அதனாலதான் நிறைய அழிவுகளை சந்திச்சது வேந்தர் படை. ஒவ்வொரு பரன்லையும் ஏறி ஏறி பறம்பு வீரர்கள் எங்கேயாவது இருக்காங்கன்னாட்டு அந்த தட்டையங்காடு முழுவதும் சுத்தி கண் பார்வை அப்படியே விடுறாரு. எங்கேயுமே இல்லை. இந்த பக்கம் ஒரு பக்கம் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அங்கங்க ஈட்டிகள் போகுது, அம்புகள் பறக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாலாம் போர் நடக்கவே இல்லை. திசைவேழர் ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்காரு. நடுப்பகல் தாண்டிருச்சு. ஒருவேளை கடைசி ஐந்து நாளிகையில் தாக்குதல் நடத்துவாங்களோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு பார்த்துட்டே இருக்கிறாரு. ஆனா போர் முடியறதுக்கான நேரம் வர்ற மாதிரி இருக்குது அவருக்கு. இதுக்கு இடையில மூஞ்சல் நகர்ல என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். உதயஞ்சேரல் கவச உடையெல்லாம் அணிஞ்சு தயாரா போர்க்களத்துக்கு வந்துட்டான் இன்னைக்கு. ஏன்னா நேற்று நடந்த பேர் அழிவுல இன்னைக்கு நம்ம கண்டிப்பா போய் தாக்கணும் அப்படிங்கிறதுனால அவன் வந்துட்டான். சோழனும் வரல, பாண்டியனும் வரல. குலசேகர பாண்டியன் தயாராயிட்டு இருக்கிறான். தயாராயிட்டு இருக்கும்போது கருங்கை வாணன் எந்த திட்டமும் வகுக்கவே இல்லை. அவன் அமைதியா இருக்கிறான். ஏன்னா மையர்கிழார் தான் தலைமை தளபதியா வர்றான். அதனால கருங்கைவாணன் நம்ம எந்த திட்டமும் இன்னைக்கு வகுக்கவே கூடாது அப்படின்னு அமைதியா உட்கார்ந்துருக்கிறான். நேற்று இரவு நடந்த உரையாடல் அவனுக்கு மனசுக்குள்ள வந்துட்டே இருக்குது. மையூர்கிழார் வந்து நம்மளை எந்த அளவுக்கு தாழ்த்தி பேசிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது புதிய விற்ப நேர குலசேகர பாண்டியனுடைய அறைக்குள்ள போறான். அந்த கூடாரத்துக்குள்ள போன உடனேயே புதிய விற்பன் போர்க்களத்துக்கு தயாராகி தன்னுடைய தந்தையை பார்க்க போறான். உள்ள போன உடனே தன்னுடைய தந்தைகிட்ட சத்தமா பேசுறான். நேற்று இரவு நடந்த உரையாடல் எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குது. நம்முடைய படை தளபதியை நம்ம முன்னாடியே மையூர்கிழார் வந்து இந்த அளவுக்கு தாழ்த்தி பேசியிருக்கவே கூடாது. என்னால அதை வந்து ஏத்துக்கவே முடியல. என்ன நினைச்சிட்டு இருக்காரு, எவ்வளவு துணிச்சல் அவனுக்கு வந்தது, என்ன காரணம், நீங்க எதுக்கு அவனுக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்லாம் கேக்குறான். உடனே ம குலசேகர பாண்டியன் அமைதியா இருக்காரு. இது கூட உனக்கு புரியலையா அப்படிங்கிற கேக்குறாரு. புதிய விற்பனுக்கு ஒண்ணுமே புரியல. நான் தன்னுடைய தந்தை என்ன செய்யறாரு அப்படிங்கிறது அவனுக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே புரியல. உடனே திரும்ப அமைதியா நிக்கிறான். பாண்டிய மன்னன் சொல்றாரு, நேற்று நடந்த தாக்குதல்ல நமக்கு பேரழிவு ஏற்பட்டது, உனக்கு நல்லாவே தெரியும். முற்றுகை போர்னு கருங்கைவாணன் ஒண்ணு நடத்தினா, ஆனா பரம்பு வீரர்கள் நம்மளுடைய படைய பாதியா குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம தோல்வி அடைஞ்ச மாதிரிதான். இதனால சேரனுக்கும் சோழனுக்கும் நம்ம மேல கண்டிப்பா சந்தேகம் வந்திருக்கும். நானா இருந்தாலும் அந்த அளவுக்கு அவங்க மேல சந்தேகப்பட்டிருப்பேன். அதனால நேற்று நடந்தது நமக்கான போரே கிடையாது. என்ன பண்ண, கொஞ்ச நேரம் யோசனை பண்ண. மையூர்கிழார கூப்பிட்டேன். அதாவது மையக்கூடாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே மையூர்கிழாரை நான் தனியா கூப்பிட்டு அவர்கிட்ட எப்படியெல்லாம் பேசணும் அப்படிங்கிறது நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு குலசேகர பாண்டியன். எல்லாரையும் சேர்ந்து இருக்கிற அவையில மூன்று படை தளபதிகள் மீதும் பெரிய குற்றச்சாட்டை நீ வைக்கணுங்க, அப்பதான் வந்து சேரன் சோழன் நம்ம மேல நம்பிக்கை வைப்பாங்க அப்படின்னு நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. புதிய வெப்பன் அப்படியே அமைதியா நிக்கிறான். குலசேகர பாண்டியன் திரும்ப சொல்றாரு, சரி அதெல்லாத்தையும் விட்டுரு, இன்னைக்கு அதிகாலையில எனக்கு ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வந்துச்சு அப்படிங்கிறாரு. என்ன செய்தி அப்படின்னு புதிய வெப்பன் கேட்கிறான். இன்னைக்கு மாலையில் பொற்சுவை பாரியை பாக்குறதுக்காக இரளிமேட்டுக்கு போறா. அவளோட சேர்ந்து நம்ம பாண்டிய நாட்டு வீரர்கள் அவளுக்கு தெரியாம அவளை பின்தொடர்ந்து போறாங்க அப்படிங்கிற செய்தி எனக்கு காலையிலேயே வந்தது. அதனால இந்த செய்தியை நினைச்சிட்டு நீ மகிழ்ச்சியா போர்க்களத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அவனுக்கும் மகிழ்ச்சியா இருக்குது. இப்ப ரொம்ப சந்தோஷமா போர்க்களத்துக்கு வரான். அதே சமயத்துல செங்கண சோழனும் வந்துடா, சோழவேலனும் போர்க்களத்துக்கு வந்துறாங்க. வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு பெரிய அளவுல எந்த போருமே நடக்கல. சாதாரணமா ஈட்டியும் அம்புகளையும் வச்சுக்கிட்டு ஏதோ பேருக்கு போர் நடத்திட்டு இருக்காங்க. பேர் அழிவு எதுவுமே இன்னைக்கு கிடையாது. போர் முடியறதுக்கான நேரம் வந்துருச்சு. முடியணும் தன்னுடைய படை வீரர்களுக்கு சொல்லுவான், நீங்க வந்து ரொம்ப முன்னேறி எல்லாம் தாக்க வேண்டாம், இன்னைக்கு ஓய்வு எடுக்கிற மாதிரியே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்றான். அதே சமயத்துல தேர்ப்படை தளபதியா இருக்கிற விண்டன் அவன்கிட்டயும் சொல்றான், நீ வந்து நாளைக்கு ஊஞ்சல் நகரை முற்றுகையிட போறாங்க, அதுக்கான பயிற்சியை வந்து நல்லா எடுத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே முடியன் பேச்ச கேட்கிறாங்க. திசைவேலர் மேல இருந்து பார்த்துட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு பயம், கடைசி நாளிகை வரப்போகுது, எங்க இருந்து தாக்குவாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை ரெண்டு பேரும் நமக்கு விளையாட்டு காட்டிட்டே இருக்காங்களோ, வேந்தர் படையும் பறம்பு படையும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறாரு. ஆனா போர் முடியறதுக்கான நாளிகை நேரம் வந்துருச்சு. அதனால மெதுவா கையை உயர்த்துறாரு. கையை உயர்த்துற உடனே முரசறையிற ஓசை கேக்குது. போர் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நல்லபடியா அன்னைக்கு போர் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே பறம்பு வீரர்கள் இரளிமேட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல வேந்தர் படையில உள்ள வீரர்கள் எல்லாரும் பாசறைக்கு வேக வேகமா போறாங்க. பொதியவர் படை என்ன பண்ற, வேகமா தந்தையினுடைய அறைக்கு போறான். அதே சமயத்துல சேரன் செங்கல் சோழனுடைய கூடாரத்துக்குள்ள வேகமா போறான். அனைவரும் எதிர்பார்த்திருந்த இரவு வரத் தொடங்கியது. தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முத்தமிழ் கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.